வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான நாளைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே நாளைய தினம் ரொம்பவே உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக அமையும். பணத்தை பெருக்கிறதுக்காக புது புது வழிகளை கண்டுபிடிப்பீங்க. எதிர்பாராத வகையில் வந்து செல்வம் ஆதாயங்கள் வந்து நிறைய உங்களுக்கு நாளைய தினத்தில் அமையும். சரிங்களா? நிறைய புது வாய்ப்புகளும் கிடைக்கும். அதை பயன்படுத்தி நிறைய வாழ்க்கையில் நற்பலன்களை பெறுவீங்க. அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் உங்களோட தொழிலில் நல்ல பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். உங்களோட வேலையை பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்ட வேலை எல்லாத்தையும் சீக்கிரமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட ஒர்க்கில் ஒர்க்கிங் பிளேஸில் வந்து நல்ல பேர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் கணவன் மனைவிக்குள்ளே வந்துட்டு அந்யோன்யம் பெருகும். உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்பவே பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்கோடவும் இருக்கும். சரிங்களா? நாளைய தினம் மொத்த மொத்தமாக பார்த்திங்கன்னா குடும்பத்துக்குள்ளேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. திருப்திகரமான ஒரு மனநிலையில் சந்தோஷமாக வாழ்வீங்க. அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் உங்களுக்கு பணவரவு ரொம்பவே தாராளமாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து கூட பண உதவி கிடைக்கும். நீங்கள் ஏதாச்சும் இது வரைக்கும் பெரிய அளவில் வந்து பணத்தொகை கேட்டு யார்கிட்டையாவது வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நாளைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் உங்களோட ஆரோக்கியம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வழக்கமாக வந்துட்டு பேசிக்காக ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணணும். ஏதாச்சும் உங்களுக்கு வந்து ஆரோக்கிய குறைபாடு இருக்குதுன்னு தோணுச்சுன்னா பேசிக்கான ஒரு ஹெல்த்து செக்கப் வந்து பண்ணுறது நல்லது. சரிங்களா? மற்றபடி ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு தோணுச்சுன்னா பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்ச மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.